நான் ரீசெண்டாக என்னுடைய வாட்ஸ்அப் குரூப்லேருந்து இந்த ரெண்டு மொபைல் வாங்கியிருந்தேன். இது என்ன மொபைல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Nokia N eight தான். இதோடைய கேமரா கிளாரிட்டின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா டுவெல் மெகா பிக்சல் கேமரா. இது ஃப்ளாஷோடு இருக்கும். இதை நான் ரீசெண்டாக யூஸ் பண்ணுற கீழே ஒரு சார்ட்ஸ் ஒன்று பார்த்துருந்தேன். அதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஓடிட்டு இருக்கிற ஃபேனையை ஃபோட்டோ எடுக்கிறோம் அப்படின்னா அந்த ஃபேன் வந்து நின்றுட்டு இருக்கையில் எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த மாதிரி பிக்சர் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி பார்த்தேன். அது உண்மையாக உருட்டா அப்படிங்கிறத இப்போ இதில் பார்த்துடலாம். இப்போ நம்ம இதில் ஃபோட்டோ எடுத்து பார்ப்போம், எந்த அளவுக்கு கிளாரிட்டி இருக்குது அப்படின்றது உங்களுக்கே தெரியும். ஃபோட்டோ எடுத்தோம்னா அந்த ஃபேன் நிற்கிற மாதிரி தெரியுமா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரிலாம் ஒன்றும் தெரியல. அப்போ இது உண்மையாக உருட்டா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதிலே போயிட்டு நம்ம ஃபோட்டோவை வந்து ஃப்ளாஷ் மூடில் போட்டு எடுக்கிறோம் அப்படின்னும் போது அந்த செகண்ட் ஆஃப் கேமரா வந்து நின்று தான் ஓடுற மாதிரி இருக்கும். அதனால அப்படி போட்டு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அந்த கேமராவில் வந்து எடுக்கிற ஃபோட்டோ வந்து அந்த செகண்ட் நின்றுது. இந்த ஃபோட்டோவுடைய அவுட்புட் நீங்களே பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத. இதே நம்ம ஐஃபோனில் எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஐஃபோனில் எடுத்தோம் அப்படின்னாலுமே இதே பிக்சர் குவாலிட்டி வந்து நமக்கு கிடைக்காது. ரீசன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஃபேன் ரொட்டேட்டிங்கில் இருக்கிற ரொட்டேட்டில் இருக்கிற மாதிரி தான் காட்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. இது போல் இன்ட்ரெஸ்டான கண்டென்ட் பார்க்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.